அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome to Nisha Preperation. இதுவரையும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இன்றைக்கி நம்ம சேனலில் முர்தபா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட வந்து கட் பண்ணி வச்சுருந்த 4 வெங்காயம், 2 தக்காளி, 2 உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதங்க விடணும். இது வதங்குற டைமில் வந்து ஹாஃப் கேஜி சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஹாஃப் கேஜி சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கறி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஹாஃப் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விட போகிறேன். அதுக்காக வந்து இந்த எல்லா மசாலாவையும் வந்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக மாற்றி ஆற வைக்க போகிறேன். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஹாஃப் கேஜி மைதா மாவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் எடுத்திருக்க அளவோடு நீங்கள் எக்ஸ்ட்ரா எல்லாமே எடுத்திருந்தீங்கன்னா மைதா மாவும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து 3 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா வந்து செவந்து வர்றதுக்காக. எப்பவும் போலவே நீங்கள் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் இல்லைனா வந்து நெய் காய்ச்சி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்காக நான் வந்து 5 டேபிள் ஸ்பூன் ஆயிலை நல்லா சுண்ட காய்ச்சி நான் இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் கிளாஸ் மட்டும் சுடு தண்ணி ஆட் பண்ணி எப்பவும் போல் மாவு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன்.
இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலே போதும். அது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப ஹார்டாக வரக்கூடாது. முர்த்தப்பாக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வைக்க போகிறேன். அதுக்காக வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த உள்ளடமும் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து உள்ளார வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்கு வளர்த்துற மாதிரி வளர்த்தி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த மசாலா வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அந்த மசாலா வந்து உள்ளார வச்சதுக்கப்புறம் சைடில் வந்து நார்மலாக வைக்கிற மாதிரி மடக்கிட்டு அதே மாதிரி அந்த சைட்லேயும் வந்து மடக்கிக்கலாம். ரைட் சைடில் மடக்கினதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் மடக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மேலேயும் கீழேயும் வந்து மடக்கிட்டோன்னா அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு வேலை. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பவுலில் வந்து 4 முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம இதை சுட்டு எடுக்கிறப்ப நம்மளுக்கு இந்த முட்டை தேவைப்படும். அதுக்காக தான் இதை நான் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த முருத்தப்பாவை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணி அது மேலே போட வேணாம். நம்ம அப்பப்போ வந்து ஆயில் போட்டுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த எக்கு, அதை வந்து ஒரு ப்ரெஷ்ஷால் நம்ம வந்து அப்படியே மேலே அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருப்பி போடுறப்ப அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இதை நம்ம திருப்பி போட்டதுக்கப்புறம் திரும்பியும் வந்து அந்த எக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த முர்த்தப்பா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தாராளமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த முர்த்தப்பாவை.
முர்த்தபா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
முர்தபா ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.